வணக்கம் நேயர்களே, இப்போ ஒரு வீடியோ உங்களுக்கு வழங்குகிறோம் பாருங்கள். இந்த செட்டு வந்து பார்த்திங்கன்னா திறந்து மூடுற டைப்பில் பண்ணியிருக்கிறோம். என்ன சார் திறந்து மூடுறது அப்படின்னா, மேலே இருக்க தண்ணி டேங்குக்கு நமக்கு ஏறுறதுக்காக ஒரு வே தேவைப்படுது. அதுக்காக ஸ்லைடிங் டைப்பில் ஒரு டோரு க்ரியேட் பண்ணியிருக்கோம். நம்ம எப்பெல்லாம் நமக்கு வந்து அந்த தண்ணி டேங்கை க்ளீன் பண்ண மேலே ஏறுறோமோ அந்த டோரை ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே ஏறலாம். ஒர்க்கு முடிஞ்சதுக்கப்புறம் கீழே அஸ் யூஸ்வலாக டோரை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம லாக் பண்ணிக்கலாம். உள்ளே லாக்கிங் சிஸ்டம் கொடுத்துருக்குறோம். தண்ணி வந்து லீக் ஆகாது, அந்த மாதிரி தான் நம்ம பண்ணியிருக்கிறோம். இந்த ஒர்க்கு எங்கே பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆவடி, சென்னை ஆவடியில் கோத்தகிரி பஸ் ஸ்டாப் அப்படிங்கிற அந்த காந்திஜி ஸ்கூல் பக்கத்தில் நாங்கள் இந்த ஒர்க்கை பண்ணியிருக்கிறோம். சார் வந்து யூடியூப்பில் நம்ம நம்பரை பார்த்துட்டு கால் பண்ணாங்க. சைட்டு விசிட்டிங் பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நாங்கள் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த ஷெட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா 1300 ஸ்கொயர் ஃபீட்டு, லென்த்து 42க்கு 31. ஃபுல்லாகவே வந்து நம்பர் 1 குவாலிட்டி தான். ஃபுல் ஆப்ஷன் செட்டு இது. ஏதோ ஒரு எல்லா ஆப்ஷனோடையும் சேர்த்து பண்ணியிருக்கிறோம். ரெயின் கட்டர் வச்சு கொடுத்துருக்குறோம். Delivery point, barge gap, top ridge எல்லாமே ஃபுல் ஆப்ஷனோடு வந்துடுது. சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா JSW Coloron plus 150 GSM. 150 GSM வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 40 இயர்ஸ் உழைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு JSW கம்பெனிக்காரங்க ரெஃபர் பண்ணுறாங்க. இது பக்கத்தில் பின்னாடியே பெரிய டவர் இருக்குது, அவங்க மெத்தையில் டவர் இருக்குது. இந்த JSW சீட்டு வந்து பார்த்திங்கன்னா நீடித்த உழைக்கக்கூடியது, அவ்வளோ சீக்கிரத்தில் ரஸ்ட் ஆகாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் மெக்னீசியம், ஜிங்க்கு, அலுமினியம், இரும்பு இதோட கண்டென்ட்டு பார்த்திங்கன்னா தேவையான அளவு ரேஷியோவில் அவங்க வச்சுருக்கிறாங்க. அதனால் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் உங்களுக்கு வந்து சீட்டு ரஸ்ட்டாக வாய்ப்பு கிடையாது. இது வந்து செட்டோட உள்ளமைப்பு. ஸ்ட்ரக்சரல் ஃபுல்லாகவே நாங்கள் நீசோன் பைப்பில் பண்ணியிருக்கிறோம். நீசோன்ற ஒரு செமி காயில்டு பைப்பு, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஹெவியான திக்னஸில் நாங்கள் போட்டிருக்கிறோம். ஸ்ட்ரக்சரல் வந்து பார்த்திங்கன்னா பக்கம் பக்கமாக பர்லினோட கேப்லாம் ரொம்ப பக்கமாக வச்சு கொரோசீல்டு ஸ்க்ரூவை தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த ரெயின் கட்டர் பாருங்கள், ரெயின் கட்டர் ஃபிட் பண்ணி அதுக்கு கிளாம்பு ஃபிட் பண்ணி அதோட டெலிவரி பாயிண்ட்டு கொடுத்துருக்குறோம். டெலிவரி பாயிண்ட்டு வந்து நம்ம ப்ளம்பிங் லைன் அவுட் எடுத்து நமக்கு தேவையான இடத்துல நம்ம டெலிவரி கொடுத்துக்கலாம். பைப்பெல்லாம் ஃபுல்லாக 4 இன்ச்சஸ் பைப்பு. நாங்கள் போடுற செட்டுக்கு வந்து ப்ரைமர் கோடு அடித்து கொடுத்துருவோம். பெயிண்டிங் ஸ்கோப் எங்களோடதில் வராது. சார் எங்களுக்கு பெயிண்டிங் பண்ணணும், ஆள் இல்லை பெயிண்டர் அப்படி இல்லைன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு லேபர் மாதிரி பேசிட்டு பெயிண்டிங்கை நாங்களே உங்களுக்கு அந்த வசதியாக பண்ணி கொடுத்துட்றோம், சீப் அண்ட் பெஸ்ட்டாக.
இந்த செட்டு போடப்பட்டதுக்கான கான்செப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த மெத்தையில் அவங்களுக்கு வந்து அந்த தண்ணி மழை நேரத்தில் வந்து ஒரு பர்டிகுலர் இடத்துல ஸ்டோரேஜ் ஆகி அது ஒரு மாதிரி விரிசல் விட்டு லீக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. மெத்தையை பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரே கான்செப்டில் தான் இந்த செட்டு போட்டிருக்கோம். அதனால் மழை வெயிலேருந்து இந்த செட்டு வந்து உங்கள் மெத்தையை பாதுகாத்துக்கும். யாருக்கெல்லாம் வந்து சார் என்னோடய மெத்தை இது போல் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ, ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு நீங்கள் தயங்காமல் கால் பண்ணுங்கள். சைட்டு விசிட்டிங் பார்த்துட்டு நீங்கள் கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் செட்டை வந்து நாங்கள் நீட்டாக பண்ணி கொடுத்துருவோம். நம்பர் 1 மெட்டீரியல் தான் நாங்கள் போடுறது, எல்லாமே நம்பர் 1 மெட்டீரியல் தான். ஒர்க்கு சுத்தமாக இருக்கும், வேலை நீட்டாக இருக்கும். பைப்பு நாங்கள் 4 இன்ச்சஸ் பைப்பு போட்டிருக்கிறோம். நீசோனில் 4 இன்ச்சஸ் பைப்பு. இது வால் கிளாம்பு, பெட் கிளாம்பு எல்லா கிளாம்பும் கொடுத்துருக்குறோம். அதனால் எந்த மாதிரியான புயல் காற்று வந்து ஹெவியாக அடித்தாலும் வந்து இங்கே தூக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அந்த மாதிரி நம்ம இந்த செட்டை மாடிஃபை பண்ணியிருக்கிறோம். இந்த ஏணி இருக்குது இல்லைங்களா, அந்த பையன் நிற்கிற ஏணி, இது வழியில் தான் அந்த சின்டெக்ஸ் டேங்குக்கு மேலே ஏறணும். மேலே ஏறும் பொழுது அந்த டோரை ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே ஏறணும். திரும்பி அந்த டோரை க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த ஏணி வழியிலேயே நம்ம கீழே இறங்கிக்க வேண்டியதுதான். இது மாதிரி நேயர்கள் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 1000 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து எங்கள் சர்வீஸை ஸ்டார்ட் பண்ணுறோம். அது எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரி தான், நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். எபோவ் 1000 ஸ்கொயர் ஃபீட்டு அந்த மாதிரி இருக்கும்போது எங்களோட சர்வீஸ் எல்லா மாவட்டத்துலேயும் கிடைக்கிது. நாங்களே உங்கள் ஊருக்கு வந்து சர்வீஸ் நாங்கள் பண்ணித்தரோம். இந்த மெத்தையோட அமைப்பு பாருங்கள். இந்த நல்லா பில்டிங் நல்லா தான் கட்டியிருக்கிறாங்க. பட் ஆனால் வந்து இவங்க வந்து எந்த ஒரு சேஃப்டியுமே பண்ணாமல் இருக்கிறாங்க. அதனால் மெத்தை வந்து வீக் ஆகிடுமோ அப்படின்ற பயத்தில் இந்த செட்டு போட்டிருக்கிறோம். போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா side bullet bolt, wall clamp, அப்புறம் பெட் கிளாம்பு, எல்லா கிளாம்பும் வச்சு நம்ம தரமாக பண்ணியிருக்கிறோம் செட்டு. அதனால் உங்களுடைய காசை வந்து சார் நான் செட்டு போட போகிறேன், நல்லா பண்ணணும், கரெக்டாக பண்ணணும், நியாயமாக பண்ணணும் அப்படி யார் எதிர்பார்க்குறீங்களோ நமக்கு கால் பண்ணுங்க.